யார் இந்த கேசவ பாண்டியன்? அதில் உங்களுடைய பின்னணி என்ன? சிட்டி யூனியன் வங்கியில வந்து என்ன நோக்கத்துக்காக முதல் முறையா நீங்க கடன் வாங்குறீங்க? எவ்வளவு தொகை வாங்குறீங்க?
கடன் வாங்கல நான் அந்த பேங்குக்கு போகல.
ஓஹோ, ஓகே.
சிட்டி யூனியன் வங்கி கிளை மேலாளர் திருச்செங்கோட்டுல இருந்து வந்து என்னையே அப்ரோச் பண்ணாங்க. என்னன்னே தெரியாத ஒரு ஆளை வந்து பிரான்ச் மேனேஜர்லாம் உட்கார வைக்கிறாங்க, குஞ்சிதபாதம்னு சொல்லி ஒரு ஆள். அதுக்கப்புறம் பார்த்தா என்னோட அக்கௌண்ட்ல 7 லட்சம் ரூபாய் என்னை கேட்காமலே அக்கௌண்ட் வந்து கிரெடிட் ஆகுது.
angusam நேயர்களுக்கு வணக்கம். சிட்டி யூனியன் வங்கியின் மோசடிக்கு எதிராக உறுதியான சட்ட போராட்டத்தை நடத்தி வரும் திரு கேசவ பாண்டியன் நம்மோடு உரையாட வந்திருக்கிறார். அவரை முதலில் வரவேற்போம். சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
angusam யூடியூப் சேனல்ல சிட்டி யூனியன் வங்கியினால தனிப்பட்ட முறையில தான் எவ்வாறு பாதிக்கப்பட்டிருக்கேன் அப்படிங்கிறத அவருடைய செய்தி வாயிலா நீங்க அறிஞ்சிருப்பீங்க. இப்பொழுது அவரே நேரடியா நம்மோடு அந்த கள நிலவரங்களை, அவர் எப்படியெல்லாம் அந்த வங்கியினால பாதிக்கப்பட்டிருக்கார் அப்படிங்கிற விஷயங்களை நம்மோட பகிர்ந்து கொள்ள இருக்கிறாங்க. நாம் தொடர்ந்து அவரோட பேசலாம். சிட்டி யூனியன் வங்கியினால நீங்க தனிப்பட்ட முறையில உங்களுடைய தொழில் நட்டமடைந்து உங்களுடைய சொத்துக்களை எல்லாம் இழந்து ஒரு கோடீஸ்வரன் அப்படிங்கிற நிலையிலிருந்து இன்னைக்கு வந்து ஒரு கூலி வேலைக்காரனா அந்த தகுதிக்கு நீங்க இறங்கி இருக்கிறீங்க. பொதுவா இந்த மாதிரி வந்து தொழிலை பாதுகாத்துக்கணுங்கிற ஒரு நோக்கத்தோட இல்லாம எனக்கு ஒரு நியாயம் வேணுங்கிறதுக்காக இவ்வளவு துணிச்சலாவும் வந்து இந்த வேலைகளை செய்திருக்கிறீங்க. யார் இந்த கேசவ பாண்டியன்?
சார்
அதுல உங்களுடைய பின்னணி என்ன?
நான் வந்து பாத்தீங்கன்னா சார், பாரம்பரிய பணக்காரன் கிடையாது. ஃபர்ஸ்ட் எங்க அப்பா அம்மா வந்து ரொம்ப ஏழ்மையான குடும்பத்துல இருந்து நாங்க வந்து இருக்கோம். ரொம்ப கஷ்டப்பட்டு நான் 17 வயசுல இருந்து கஷ்டப்பட்டு எல்லா ஒர்க்கும் பண்ணியிருக்கேன்.
ம்
மளிகை கடையில வேலை பார்த்துருக்கோம், பஞ்சர் கடையில வேலை பார்த்துருக்கோம், கார் மெக்கானிக் ஷாப்ல இருந்திருக்கோம், 2 wheeler mechanic shop, sewing machine மெக்கானிக்கா இருந்திருக்கும், டெக்ஸ்டைல் படிக்கும் போதே வேலை பார்த்துக்கிட்டே படிச்சுக்கிட்டே வந்தேன்.
ம்
வந்ததுக்கு அப்புறம் பாத்தீங்க அப்படின்னு சொன்னா அடுத்த லெவல் அப்படியே என்னோட வேலை, என்னோட ஆட்டிடியூட் பார்த்ததுன்னா என்னோட வளர்ச்சியும் அபரிவிதமா வளர்ந்துகிட்டே வந்தேன்.
ம்
வந்ததுக்கு அப்புறம் என்னோட டேலண்டை பொறுத்து, திறமையை பொறுத்து அப்படியே மேற்கொண்டு வளர்ந்துகிட்டே போனேன்.
ம்
இதுக்கு அடுத்தது தொழில் பண்ணலாம்னு ஒரு சில முதலாளிகளோட முதலாளித்துவம் என்னை வந்து தொழில் செய்ய தூண்டுச்சு.
சரிங்க. ம்
முதலாளித்துவம்ன்றது எப்படி அப்படின்னு சொன்னா, அவங்க தேவைக்கு நம்மளை யூஸ் பண்ணிக்கிறது, பயன்படுத்திக்கிட்டு உனக்கு வேலை இல்லை கூடா அந்த மாதிரி விரட்டுறது.
ம்
ஒரு 2-3 பெரிய கம்பெனில பெரிய இடத்துல இருந்தேன். ஸோ அந்த மாதிரி நம்மளை பயன்படுத்திட்டு வெளியே துரத்தும் போது நம்மளால நம்மளுக்கு கீழே வேலை பார்க்குறவங்களும் பாதிக்கப்படுறாங்கல்ல அப்படின்ற ஒரு எண்ணத்துக்காக நம்ம ஏன் ஒரு தொழில் தொடங்கக்கூடாது அப்படின்ற ஒரு கான்செப்ட்ல தொழில் தொடங்கினேன்.
ம் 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 ஓகே. இப்போ உங்க அப்பா தாத்தா பாட்டி சம்பாரிச்ச சொத்துல இருந்து நீங்க தொழிலதிபரா வரல.
வரல.
முதல் முதலா நீங்க தொடங்கின ஒரு தொழில் அப்படின்னா எது? அதாவது ஒரு இடத்துல நீங்க ஒரு கம்பெனியா மாற தொடங்குனதுங்கிறது எப்போ?
மதுரை முதல் முதல்ல வந்து நான் மதுரையில தான் வந்து கம்பெனி அப்படின்ற ஒரு தையல் யூனிட் சின்னதா வந்து ஆரம்பிச்சேன்.
சரி, எந்த வருஷங்க?
2010 2010ல.
அப்போ உங்களுடைய வயது
கரெக்டா எனக்கு 20 வயசு இருந்திருக்கும்.
20 வயசுலயே நீங்க அந்த முயற்சி எடுத்துட்டீங்க. அது என்ன முதலீட்டுல தொடங்குனீங்க?
20 20. அப்போ வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா எனக்கு ஒரு 4 லட்சம் அந்த ரேஞ்சில் இருந்திருக்கும். நான் சம்பாரிச்சேன், ஏர்ன் பண்ணேன், வேலை பார்த்துக்கிட்டே படிச்சுக்கிட்டே வேலை பார்த்ததுனால நான் அப்படியே வந்து சம்பாரிச்சு ஏர்ன் பண்ணேன். கரெக்டா எனக்கு அந்த 19 வயசு 20 வயசு இருக்கும், அவ்வளவுதான்.
அப்பவே நீங்க வந்துட்டீங்க.
அந்த திருச்செங்கோடுக்கு போனது வந்து 2012 12ஓ 11லயோ போனேன் நான்.
திருச்செங்கோடு நீங்க எப்ப போறீங்க? சரிங்க. சிட்டி யூனியன் வங்கியில வந்து என்ன நோக்கத்துக்காக முதல் முறையா நீங்க கடன் வாங்குறீங்க? எவ்வளவு தொகை வாங்குறீங்க?
முதல் முறையா நான் திருச்செங்கோடு வங்கியில வந்து பாத்தீங்க அப்படின்னா சிட்டி யூனியன் பேங்க்ல வந்து கடன் வாங்கும் பொழுது எனக்கு வந்து என்னோட பில்டிங் இருக்கு ஒர்த்தபுள். அப்போ பில்டிங்க்கு எல்லாம் வந்து நான் வந்து வேற பேங்க்ல வந்து லோன் வாங்கி பில்டிங் எல்லாம் கட்டி பில்டிங் எல்லாம் இருந்துச்சு.
அதாவது அந்த தொழில் தொடங்குறதுக்கு முன்னாடி நீங்க வேற வங்கியினுடைய உதவியோட தான் தொடங்குறீங்க.
ஆமா ஆமா, தொழில் நான் பண்ணும்போது எந்த வங்கியோட இதுவும் இல்லை, கரண்ட் அக்கௌண்ட் மட்டும்தான் வச்சிருந்தேன். கடன் வாங்கல நான், எந்த கடனும் வாங்காம தொழிலை தொடங்கியாச்சு.
ஓஹோ, சரி.
தொழில் போய்கிட்டு இருக்கு.
ம்
இடம் வாங்கி சொந்தமா கட்டுற வரைக்கும், கட்டுறதுக்கு மட்டும் நான் இடம் வாங்கினதெல்லாம் ஒன்னா மணி போட்டு வாங்கியாச்சு.
ம்
பில்டிங் கட்டுறதுக்கு மட்டும் ரெப்கோ பேங்க்ல வந்து நான் லோன் வாங்கியிருந்தேன்.
சரிங்க. அதை கரெக்டா கட்டிட்டீங்களா?
ஆமா, அதை கரெக்டா கட்டிக்கிட்டு இருக்கும்போது என்ன பண்றாங்கன்னா, என்னோட தொழில் வளர்ச்சியை பார்த்துட்டு சிட்டி யூனியன் வங்கி கிளை மேலாளர் திருச்செங்கோட்டுல இருந்து வந்து என்னையே அப்ரோச் பண்ணாங்க எங்க பேங்குக்கு.
ஓஹோ, நீங்களா வந்து ஓகே.
நான் அந்த பேங்குக்கு போகல, அந்த பேங்க் மேனேஜர் வந்து என்கிட்ட அப்ரோச் பண்ணதுனால நான் போனேன்.
சரி சரி சரிங்க.
அப்போ வந்து சரிங்க சார் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்லும்போது என்ன அப்படின்னா, நான் இந்த மாதிரி ப்ராப்பர்ட்டி இருக்கு எல்லாம் இருக்குன்னு பார்த்துட்டு முதல் முதல்ல எனக்கு ஒரு 40 lakhs வந்து லோன் பண்ணி கொடுத்தாங்க.
ம் சரிங்க.
அது போக என்னோட பில்டிங்க்கு வந்து அந்த பில்டிங் லோன் வந்து பாத்தீங்கன்னா 25 lakhs இருந்துச்சு. அதை டேக் ஓவர் பண்ணாங்க. இதுதான் நான் முதல் முதல்ல லோன் வாங்கினது அவங்க கிட்ட.
ஓ, இப்ப ஏற்கனவே நீங்க வாங்கிட்டு வேற ஒரு வங்கியில வாங்கினதை இந்த வங்கிக்கு நீங்க மாத்திக்கிட்டீங்க.
எடுத்துட்டாங்க. ஆமா, மாத்தி பில்டிங்கு என் சொத்து எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்துட்டாங்க.
ஒரே வங்கியில நீங்க வரவு செலவு பாக்குறீங்க.
ஒரே வங்கிக்கு எடுத்துட்டு வந்துட்டாங்க.
சரி, இப்ப நீங்க சிட்டி யூனியன் வங்கியோட முதல் வரவு செலவு தொடங்குனதுங்கிறது எந்த ஆண்டு?
2016 லாஸ்ட்ல
உங்களுக்கும் அவங்களுக்கும் எப்ப டிஸ்பியூட் ஆகுது?
19 டிசம்பர்ல 2010.
ஓகே, அது என்ன விஷயத்துல முதல் மோதல் எங்க தொடங்குது?
முதல் முதல்ல வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா என்ன அப்படின்னா, எனக்கு வந்து பாத்தீங்கன்னா நான் அப்போதைக்கு ஒரு ப்ரூவன் பண்ற என்ன எக்ஸ்போர்ட் கஸ்டமர் நான் அவங்க கிட்ட.
ம்
எனக்கு எல்சி பேஸ்டு அவங்க டிஜிஎம் ஜிஎம் எல்லாரும் வந்து என்கிட்ட என்ன பேசுறாங்க அப்படின்னு சொன்னா, நான் கேட்கிறேன் இந்த மாதிரி எக்ஸ்போர்ட் ஆர்டர்ஸ் எல்லாம் நிறைய வருது, என்கொயரி வருது, நான் இன்னும் தொழிலை வந்து விரிவுபடுத்தலாம்னு நினைக்கிறேன், அடுத்த ஸ்டேஜுக்கு போகலாம்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி பேசும்போது என்கிட்ட அசட்ஸ் எல்லாம் இதுக்கு மேல எதுவும் கேட்காதீங்க, இல்லை உங்களுக்கு தேவையானது எல்சி லெட்டர் ஆஃப் கிரெடிட் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
ம் ம் ம்
இது வந்து ஃபாரின்ல இருந்து வாங்கி கொடுக்கறது, அந்த கஸ்டமர்ட்ட இருந்து இங்க வாங்கி கொடுத்தோம்னா பேங்க் கேரண்டி மாதிரி அந்த பேங்க்ல இருந்து இங்க 0 days எல்சின்னு சொல்லுவாங்க.
சரி சரிங்க சார்.
அதை பேஸ் பண்ணி டிஸ்கவுண்ட் பண்ணி எனக்கு அந்த வேல்யூ இப்போ 1 கோடிக்கு ஆர்டர் எடுத்தேன் அப்படின்னா 90% வரைக்கும் எனக்கு லோன் தந்துடுறேன், நீங்க பிசினஸை பண்ணுங்க அப்படின்னு சொல்லி டேர்ம்ஸ் பேசினாங்க.
ஓஹோ
சரி அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்றேன், இவங்க பெரிய மனிதர்கள் எல்லாரும் சொல்றாங்க, கடன் நம்ம சொத்து இருக்கு உள்ள, நம்ம கடன் தானே கேட்கிறோம், நம்ம பில்ல எல்சி தானே வாங்கி கொடுக்குறோம், அதுக்கு கவர்மெண்டோட கேரண்டி ECGCன்னு சொல்லுவாங்க, அந்த கேரண்டி ஸ்கீம் போட்டு இன்சூரன்ஸும் போட்டு கொடுத்துருவோம்.
ம்.
சப்போஸ் அந்த பையர் பணம் கட்டலைன்னா இவங்க இன்சூரன்ஸை கிளைம் பண்ணிக்கலாம். ஸோ பேங்கருக்கு எந்த ரிஸ்க்கும் கிடையாது.
ஓஹோ! ம்.
ஸோ அப்போ என்ன பண்றாங்க, அந்த பில்லை பேஸ் பண்ணி நமக்கு லோன் ப்ரொவைட் பண்ணுவாங்க.
ம்.
அப்போ நம்ம கொடுத்தோன்னா ஒரு நாள்லயோ 2 நாள்லயோ அவங்க லோன் கொடுத்துடணும். நம்ம 90 டேஸ் தான் டைம் கொடுப்பான் ஷிப்மெண்ட்டுக்கு, இங்க இருந்து ஏத்துறதுக்கு, ஏற்றுமதி செய்யறதுக்கு.
ஓஹோ! சரிங்க.
ஸோ இப்படி இருக்கும்போது என்ன செய்யறாங்க, ஃபர்ஸ்ட் ஒரு டைம் வந்து சும்மா இவங்களை ட்ரையல் நம்ம நம்பணும்னா உடனே இறங்கிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்றேன், ஒரு 20 லட்சம் ஒரு எல்சியும் ஒரு 40 லட்சம் ஒரு எல்சி இந்த மாதிரி எடுத்து கொடுக்குறேன்.
ஆ, சரி.
அப்போ கரெக்டா ஆன் டைம் முதல் பேமெண்ட் அந்த 2 நாள்ல 3 நாள்ல கொடுத்தாங்க. இதுக்கு அடுத்தது என்ன பண்றாங்க, என்னன்னே தெரியாத ஒரு ஆளை வந்து பிரான்ச் மேனேஜர்ல உட்கார வைக்கிறாங்க. குஞ்சிதபாதம்னு சொல்லி ஒரு ஆள்.
சரி.
அவங்களுக்கு வந்து எல்சி என்ன ஏதுன்னே தெரியல.
ம்.
ஸோ அப்போ நான் என்ன பண்றேன், நமக்கு பேங்க் அப்படின்னு நமக்கு இந்த ரெண்டு கரெக்டா கொடுத்துட்டாங்கல்ல, நம்ம எடுக்கலாம், ஓகே கோ ஹெட், நம்ம பிசினஸை வந்து நல்லபடியா பண்ணலாம் அப்படின்னு சொல்லி எக்ஸ்பேண்ட் பண்ணி மிஷினரிஸ் எல்லாம் என் கையில இருந்த லிக்விடேட்லாம் போட்டு எல்லாத்தையும் எக்ஸ்பேண்ட் பண்ணி நல்லா வச்சு ஆர்டர் எடுத்துட்டேன். ஒரு 3.5 கோடி ரூபாய்க்கு ஆர்டர் எடுத்துட்டேன். எல்சி கொண்டு வந்து கொடுத்துட்டு அந்த 3.5 கோடி எடுக்கும்போது கொஞ்சம் டிலே பண்ணாங்க.
சரிங்க சார்.
ஃபர்ஸ்ட் டிலே பண்ணி கொடுத்தாங்க.
எவ்வளோ நாள் டிலே ஆகுதுங்க சார்?
அது ஒரு 15ல இருந்து 20 நாள் டிலே ஆயிருச்சு.
ஓகே.
என்னால வந்து பாத்தீங்கன்னா அந்த டைம்ல வந்து எங்களால அனுப்ப முடியல. என்னால என்ன பண்றான், பையர் லேட் ஆயிடுச்சுன்னா 25% டிஸ்கவுண்ட்ல கொடுன்னு சொல்றாங்க.
ஓகே.
ஓகே, அப்ப அந்த இடத்துல என்ன ஆகுது, எனக்கு லாஸ் ஆகுது. ஸோ அப்ப நான் திருப்பி பேசுறேன், நீங்க அடுத்து எடுக்கிறதே கரெக்டா இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு.
ம். ம். ஓ!
இப்போ
அது நீங்க அடுத்தது யார்ட்ட பேசுறீங்க?
அந்த ஜிஎம், டிஜிஎம், ஜிஎம் எல்லாருக்கிட்டையும் பண்ணி தர்றேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க, லேட் பண்ணாம.
சரிங்க. ம். ம்.
அப்போ ஏஜிஎம் எல்லாரும் சொன்னோன்னா திருப்பி எடுக்கும்போது அடுத்த எல்சிக்கு
இல்ல, இப்ப இந்த எல்சி அப்படின்னு சொன்னாலே, இப்ப நீங்க குடுக்கறதுலேருந்து 1 நாள் அல்லது 2 நாள்ல குடுக்கறதுங்கிறத செய்ய முடியும்.
கொடுத்தா மட்டும்தான் செய்ய முடியும்.
ம்.
இல்லைன்னா அவன் கொடுக்கறதே 90 டேஸ் டைம் கொடுப்பான்.
ம்.
உற்பத்தி பண்ணும்போது ஒரு துணியை உற்பத்தி பண்றதுக்கு மினிமம் நமக்கு 90 நாள் கூட இல்லைன்னா என்ன பெரிய ஆர்டர்ஸ்.
ம்.
சாதாரணமா வந்து 10,000 பீஸ் 20,000 பீஸ்னாலும் நம்மளால பண்ண முடியாது. லட்சக்கணக்கில் எடுத்து பண்ணும்போது அதை பண்ண முடியாது.
ம்.
ஸோ அதை பேஸ் பண்ணி தான் ஆர்டர் எடுப்போம்.
இல்ல, இப்ப நீங்க குடுக்குற எல்சில வேற எதுவும் சிக்கல் இருந்ததுனால அவங்க வந்து
ஒரு சிக்கல் இல்லை. இசிஜிசி அப்படி எல்சியில சிக்கல் இருந்தா இசிஜிசி கொடுக்க மாட்டாங்க, நம்ம கவர்மெண்ட் இன்சூரன்ஸ் கொடுக்க மாட்டாங்க.
சரிங்க.
இன்சூரன்ஸும் வாங்கி கொடுத்து அடுத்த தடவை என்ன பண்ணாங்கன்னா 51 நாள் டிலே பண்ணிட்டாங்க.
அப்பா!
90 நாளைக்கு பிச்சு பிச்சு, அதுவும் எல்சி வந்து 2.5 கோடி கொடுத்தா 10 லட்சம் 70 லட்சம் இப்படி பிச்சு பிச்சு கொடுத்து ஒரு தொழிலை வந்து உருப்படியா என்னால பண்ண முடியாது. நான் வந்து கை தனியா கால் தனியா எக்ஸ்போர்ட் பண்ண முடியாது. ஒரு துணியை உற்பத்தி முழுசா பண்ணா மட்டும்தான் பண்ண முடியும்.
ம்.
உனக்கு எல்லா கேரண்டி கொடுத்தாச்சு, எல்லாம் கொடுத்தாச்சு.
ம். ம்.
அப்ப இந்த மாதிரி எல்லாம் நீங்க பண்ணும் பொழுது எனக்கு வந்து அந்த இடத்துல என்ன ஆகுது அப்படின்னா, பையர் அப்படியே டிஸ்கவுண்ட் போட்டான் 25% 30% அப்படின்னு சொல்லி, இந்த மாதிரி லாஸ் எனக்கு ஆயிருச்சு அப்படின்னு சொல்லி டிமாண்ட் பண்றேன்.
ம். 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 சரிங்க.
இவ்வளவு ஏற்படுத்திருக்கீங்க, எனக்கு 1.5 கோடி பக்கம் லாஸ் ஏற்படுத்திருக்கீங்க, இதுக்கு தகுதி என்ன, பிரச்சனை என்ன அப்படின்னா, இம்பார்ட்டன்ட் பர்சனை நீ மேனேஜரா உட்கார வச்சது.
ம். ம். ம்.
தகுதி இல்லாத ஒரு ஆளை மேனேஜரா நீ உட்கார வச்சதுன்னா அதுக்கு அடுத்தது பாக்குறீங்க அப்படின்னு சொன்னா லாஸ் ஆகுதுன்னு டிமாண்ட் பண்ணிட்டேன்.
இல்ல அது
நான் வந்து அப்பவும் ஜென்டிலா போய் பேசுனேன். என்ன சொன்னாங்கன்னா, இந்த மேனேஜர் எல்லாம் வந்து என்கிட்ட பேசுறாங்க, சரிங்க சார் இனிமே ஒன்றும் பிரச்சனை, நாங்க வந்து இந்த லாஸை வந்து பேர் பண்றோம் எல்லாரும், சுயம்புலிங்கராஜா அந்த ரீஜனல் டெவலப்மெண்ட் மேனேஜர் குஞ்சிதபாதம் இவங்கெல்லாம் வந்து பேசும்போது நாங்க கேட்டு வாங்கி தரோம், இந்த 2 கோடி வெளியில இருக்க கடனை மட்டும் நீங்க அடிச்சு பிசினஸை மறுபடியும் பண்ணுங்க, ஈஸியா நீங்க தான் ரெக்டிஃபை ஆயிருவீங்களே அப்படின்னு சொல்லிட்டு பேசுறாங்க.
ம். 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 ம்.
நான் ஜென்டலா சொன்னேன், சார் நீங்க தெரிஞ்சு தப்பு செஞ்சீங்களோ தெரியாம செஞ்சீங்களோ தெரியாது, என் சொத்து இருக்கு நான் வச்சிருக்கேன், எனக்கு வெளியில சப்ளையர்கிட்ட நான் கடனாளி, நான் ஏமாத்தினேன் அப்படின்னு சொல்லக்கூடாது.
ம். ம். ம்.
ஸோ அந்த கடனை நீங்க கொடுங்க, நீங்க சொன்ன மாதிரி 2 கோடியை வந்து ரிலீஸ் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெக்வஸ்ட் லெட்டர் என்னை வைக்க சொல்றாங்க.
ம். அப்ப நீங்க சொல்ற மாதிரி உங்களை கடன் வாங்குறதுக்கான அந்த தூண்டுதலே அதுக்கான காரணமே அவங்க தான்.
தூண்டுதல் அவங்கதான்.
ஓஹோ. ம்.
அப்போ என்ன சொல்றாங்க, வாங்க தர்றோம் அப்படின்னு சொல்லும்போது நான் என்ன செஞ்சேன், சரி வெளியில இருக்கிற எல்லாருக்கும் கடனை செட்டில் பண்ணிட்டு திருப்பி பிசினஸ் ஏற்றத்தாழ்வு இருக்கத்தான் செய்யும், நம்ம அதுக்காக ஏன் பின்வாங்கணும் அப்படின்னு பார்க்கும்போது சரி அப்படின்ட்டு என்ன என்ன பண்றாங்க, மறுபடியும் அலக்கழிச்சு இது அதுன்னு சொல்லிட்டு ரொம்ப டிலே பண்ணிக்கிட்டே இருந்தாங்க.
ம்.
என்னடா ஏதோ தப்பா இருக்குதே அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணிட்டேன், அப்பதான் அக்கௌண்ட்ஸை ஃபுல்லாவே எல்லாத்தையும் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வெரிஃபை பண்ணி பார்க்கும்போது தான் தெரியுது இந்த செக்கு மிஸ்யூஸ் பண்ணது, இந்த விஷயங்கள் இதெல்லாம் வந்து அப்பந்தான் எங்களுக்கு தெரிய வருது.
ஓஹோ. ம்.
என்ன ஏதுன்னு ஆடிட் பண்ணி முடிக்க போகும்போது இந்த 2019 தான் பிரச்சனை, அப்பையிலேருந்தே ஆரம்பிச்சிருச்சு. அப்போ எல்லாத்தையும் வெரிஃபை பண்ணும்போது பார்த்தா இந்த மாதிரி மிஸ்யூஸ். ஏன் அந்த இடத்துல வந்து நாங்க ஒரு லேக் ஆனது காரணம் என்ன அப்படின்னா, எனக்கு வர்றது வந்து ஃபாரின் கரன்சி வர்றதுனால என்னோட அக்கௌண்ட்டே வந்து மைனஸ்ல ஃபண்ட் கிரெடிட் ஆகிறதே மைனஸ்ல தான் கிரெடிட் ஆகும்.
ம். ஓஹோ. சரி.
ஃபாரின் டாலர்ஸ்ன்ற வர்றதுனால பிசிஎல்லுக்கு இவங்க வர வைக்கிறதுனால அந்த லோன் அக்கௌண்ட்டுக்குனால மைனஸ். ஏன்னா நான் வேற எதுக்காவது அக்கௌண்ட்டுக்கு யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி நெகட்டிவ்லேயே தான் கொண்டு வருவாங்க.
சரிங்க.
அப்ப மைனஸ்ல கிரெடிட் ஆகுதா டெபிட் ஆகுதான்னு என்னால கண்டுபிடிக்க முடியாது.
ஓஹோ. ம்.
அதனால அந்த இடத்துல வந்து என்ன அப்படின்னா, அந்த இடத்துல பாயிண்ட் அவுட் பண்ணி என்னடா செக் நமக்கு போகுதா வருதான்றது நாங்க அப்போ சாதாரணமா கேஷுவலா நமக்கு ஃபண்டு வருது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினைச்சுக்கிட்டோம்.
ம்.
கடைசியில பார்த்தா செக்கை மிஸ்யூஸ் பண்ணி பணம் எடுத்திருக்காங்க அப்படின்றது அதுக்கப்புறம் தான் தெரிய வருது.
ம்.
அதுக்கப்புறம் பார்த்தா என்னோட அக்கௌண்ட்ல 7 லட்சம் ரூபாய் என்னை கேட்காமலே அக்கௌண்ட் வந்து கிரெடிட் ஆகுது.
சரிங்க.
இது வந்து பல முறை வந்து நான் வந்து இதுக்கு முன்னால ஃபர்ஸ்ட் டைம் கொடுக்கும் போதே நான் ஆபோஸ் பண்றேன், வேண்டாம் இந்த வேலை வேணாம், எனக்கு எல்சிக்கு மட்டும் நீ கொடு, நான் தொழில் பண்ணி பொழைச்சுக்கிறேன், இந்த லோன்லாம் எனக்கு கொடுக்க வேணாம், நான் கட்டிக்கிறேன் கடனை அப்படின்னு சொல்லி 30 lakhs ஒன்று இஷ்யூ பண்ணும்போது நான் டிமாண்ட் பண்றேன்.
ம். ஓஹோ. ம். ம்.
அந்த 30 lakhsக்கு நான் எம்ஓடி பண்ணி கொடுக்கல, ஆபோஸ் பண்ணிட்டேன்.
சரிங்க. ம். ம்.
அப்போ அப்படியே நின்று அந்த எம்ஓடிக்கு பதிலாக இப்போ ஃபேப்ரிகேட்டட் டாக்குமெண்ட் வந்து டிஆர்டிக்குள்ள போயிருக்கு.
ஓகே.
அப்போ நான் கேட்கும்போது போலியான ஆவணங்களை எனக்கு சமர்ப்பிக்கிறாங்க. அப்போ இதெல்லாம் கேட்டு மேனேஜிங் டைரக்டருக்கு நான் லெட்டர் கொடுக்குறேன், மெயில் கொடுக்குறேன், எல்லாம் கொடுக்குறேன்.
ம்.
கொடுத்ததுக்கப்புறம் எந்த ஒரு நடவடிக்கையும் என்னை கூப்பிட்டு மிரட்ட தான் செஞ்சாங்களே தவிர எந்த ஒரு தீர்வும் கிடைக்கல. அதனால லீகலாக ஆக்ஷன்ல இறங்கினேன்.
ஓகே.
எந்த பேங்காவது வாய்மொழியா கேட்டா வந்து லோன் கொடுப்பாங்களா அப்படிங்க எந்த டாக்குமெண்ட்டும் இல்லாம அது எப்படி வந்தது?
89வது நாள் நைட்டு 12 மணி வரை அந்த பேங்க்குக்கு டைம் இருக்கு. அன்னைக்கு நைட்டு 11 மணி 12 மணி வரை வேலை பார்ப்பாங்க. தேவையான வட்டி ஃபுல்லா பேங்கே கட்டிடும். ரிசர்வ் பேங்க் வந்து நீங்க பேங்க் தப்பு பண்ணா உடனே கேள்வி கேளுங்க, அவங்களுக்கு பனிஷ்மெண்ட் கொடுக்கும், அப்படி கொடுக்கும் இப்படி கொடுக்கும் விளம்பரங்கள் மட்டும்தான் வருது.